அருள்மிகு செங்கண்மால் திருக்கோவில் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அருகே திருத்தொற்றியம்பலம் என்னும் இடத்தில் அருள்மிகு செங்கண்மால் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் பெருமாளின் நூற்று எட்டு திருப்பதிகளுள் இத்தலம் மட்டும்தான் அம்பலம் என அழைக்கப்படுகிறது. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது முப்பத்து ஏழாவது திவ்ய தேசமாகும். இத்தல இறைவன் கிழக்கு நோக்கி சயன கோலத்தில் நான்கு புஜங்களுடன் காட்சி தருகிறார். மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் வேத விமானம் எனப்படும். சிவன், செங்கமல நாச்சியார் ஆகியோர் இத்தல இறைவனின் தரிசனம் கண்டுள்ளனர். கருவறையில் லக்ஷ்மி நாராயணன், ஸ்ரீதேவி, பூமாதேவி, சக்கரத்தாழ்வார், சந்தான கோபாலகிருஷ்ணன் ஆகியோரும் அருள் பாலிக்கின்றனர். செங்கமலவள்ளி தாயார் தனி சன்னதியில் உள்ளார். மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி பனிரெண்டு ஆழ்வார்கள், அனுமன், சக்கரத்தாழ்வார் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். திருநாகூரில் பள்ளி கொண்ட பெருமாள் கோவில் என்றால்தான் அனைவருக்கும் தெரியும். திருநாங்கூர் வந்த பதினோரு பெருமாள்களில் இவர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆவார். இவரை வணங்கினால் ஸ்ரீரங்கம் பெருமாளை வணங்கியதற்கு சமம். கிழக்கு பார்த்த இத்தலத்தில் பெருமாள் ஆதிசேஷன் மீது நான்கு புஜங்களுடன் பள்ளி கொண்ட பெருமாளாக அருள் பாலிக்கிறார். தலையும் வலது கையும் மரக்கால் மேல் வைத்து கொண்டு இடது கரத்தை இடுப்பின் மீது வைத்து கீழே தொங்கவிட்ட நிலையில் காட்சியளிக்கிறார். இவரது தலைப்பாகம் ஸ்ரீதேவியும் பாதத்தில் பூமாதேவியும் வீற்றிருக்கின்றனர். இரண்யாட்சன் என்ற அசுரன் பூமியை தூக்கி கொண்டு பாதாள உலகத்தில் மறைத்து வைத்து விட்டான். தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவரும் பூமியை காப்பாற்றுவதற்கு வராக அவதாரம் எடுக்க சம்மதித்தார். இதை கேட்டவுடன் மகாலட்சுமி, பகவானே, நான் ஒரு நொடி கூட உங்களை விட்டு பிரியாமல் தங்களது மார்பில் குடியிருப்பவள். நீங்களோ என்னை விட்டு வராக அவதாரம் எடுக்கப் போவதாக கூறுகிறீர்கள். நான் எப்படி தனியாக இருப்பது என வருத்தப்பட்டாள். இதேபோல் ஆதிசேஷனும், பரந்தாமா, நீங்கள் பூமியை காக்க பாதாள உலகம் சென்று விட்டால் என் கதி என்னாவது என வருத்தப்பட்டார். இதை கேட்ட பெருமாள், பயப்படாதீர்கள், எல்லாம் நன்மைக்குத்தான். நீங்கள் இருவரும் பாலாசவனம் சென்று என்னை தியானம் செய்ய புறப்படுங்கள். அங்கே சிவபெருமானும் வருவார்.
நான் இரையாட்சனை வதம் செய்து விட்டு உங்களுக்கு அனுகிரகம் செய்ய அங்கு வந்து விடுகிறேன் என்றார். அத்துடன் கலியுகத்தில் இத்தலம் திருத்தொற்றியம்பலம் என அழைக்கப்படும். என் தீவிர பக்தரான ஸ்ரீபாஷ்யகாரர் தீட்சை பெற்ற நூற்று எட்டு வைணவர்களை அழைத்து என்னை ஆராதனை செய்ய இருக்கிறார். நான் அங்கிருந்து உலகத்தை காத்து ரட்சிக்கப் போகிறேன். கலியுகம் முழுவதும் அங்கேயே நித்தியவாசம் செய்ய போகிறேன் என்றருளினார். வாராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு பாதாள உலகிற்கு சென்று இரையாட்சனை அழித்து பூமியை மீட்டு அது இருக்க வேண்டிய இடத்தில் மெல்ல சுழல விட்டார். இதை அறிந்த மகாலட்சுமியும் ஆதிசேஷனும் பூமிக்கு வந்து மகாவிஷ்ணு குறித்து தவம் செய்ய ஆரம்பித்தனர். மகாவிஷ்ணு தான் கொடுத்த வாக்குப்படி பாலாசவனம் சென்று அங்கிருந்த சிவன், மகாலட்சுமி, ஆதிசேஷனுக்கு அருள் புரிந்தார். பின் அங்கேயே போர் புரிந்த களைப்பு தீர சிவந்திருந்த அழகான கண்களுடன் பள்ளி கொண்டார். இதனால் இத்தல பெருமாள் செங்கண்மால் ரங்கநாதர் என்றழைக்கப்படுகிறார். இத்தல பெருமாளை வணங்கினால் அரசாளும் வல்லமை கிடைக்கும் என்பதும் அரசு பதவிகள் சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகள் உடனுக்குடன் நிறைவேறுகிறது என்பதும் நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கு பொங்கல் படைத்து துளசி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கின்றனர்.